Hi friends, welcome to my channel Sundari Creatives. நான் இந்த மாதிரி ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுருக்கேன், ஒரு ஸ்லீவ் பேட்டர்னு. அதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு டிசைன் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பிகினராக இருந்தால் கூட ஈஸியாக பண்ணிடலாம். என்னோடய ஸ்லீவ் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 7 and 7.25 inch, ஒரு லைன் மட்டும் அதிகமாக இருக்குது. ஒரு 8 இன்ச்சுன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நான் இதை ஸ்டிச் பண்ணி போடாத ப்ளவுஸு, அதாவது நம்ம சாம்பிள் பீஸ் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். அதனால் நான் வந்து உள்ள சாரீ, அதாவது ரேஷன் கடை சாரியை லைனிங்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு புது டிசைன் ட்ரை பண்ணும்போது நம்ம எடுத்த உடனே நம்ம ஸ்லீவில் ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நமக்கு கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாது. சாரீ, ரேஷன் கடை சாரீ அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச்சிங்க்கு கால் இன்ச்சு விட்டுருப்போம் பார்த்திங்களா, கீழே அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் மடித்து தைச்சிக்கோங்க. அதாவது ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு எப்போதும் நார்மலாக ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா, நம்ம சேனல்னு மட்டுமில்லை, நிறைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவோ ஒரு ஷார்ட்ஸோ வந்து ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் ஆயிடுது இங்கிலீஷில். சப்போஸ் இந்த வீடியோவும் டப்பிங் ஆகுதா என்னன்னு தெரில. நான் 3 மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் அப்படி டப்பிங் ஆகலைன்னா அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு வீடியோ ஷார்ட்ஸாக நான் போடுறேன், ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு அடித்து திருப்பிட்டு அதை அப்படியே பேக் சைடு, அதாவது ப்ளவுஸோட உள் பக்கத்துலேயும் அப்படியே உள்ளே திருப்பி விட்டுட்டு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த ஆட்டோமேட்டிக்கானதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடியோ ஷார்ட்ஸுக்கும் டாப் கார்னரில், ரைட் சைடில் டாப் கார்னரில் ஒரு சிம்பிள் இருக்கும், செட்டிங் சிம்பிள் மாதிரி. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வீல் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ஆடியோ ட்ராக்குன்னு ஒன்று வரும். அந்த ஆடியோ ட்ராக்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எந்த லாங்குவேஜ் ஒரிஜினலோ, இப்போ தமிழில் நம்ம பேசுகிறோன்னா தமிழ் இருக்கும். அந்த மாதிரி தமிழில் நீங்கள் ஒரிஜினல் தமிழ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எந்த லாங்குவேஜில் டப்பிங் ஆனாலும் நம்ம எந்த லாங்குவேஜில் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது பேசியிருப்போமோ அதே லாங்குவேஜ் வந்துடும். இப்போ நான் தமிழில் பேசுகிறதுனால அதில் ஆடியோ ட்ராக்கில் போய் நீங்கள் தமிழ்னு கொடுத்துட்டிங்கன்னா அது தமிழில் ஆட்டோமேட்டிக்காக ஒரிஜினல் வாய்ஸே வரும். அப்படி நீங்கள் வந்து ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் மெத்தடு. ஆனால் என்கிட்ட இப்போ வந்து நான் வாங்கி வச்சிருந்த ஃபெவிக்ரில் ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைனிங் மேலே வச்சு அப்படியே ஒரு இது போட்டுக்கோங்க. கம் போட்டுட்டு அது மேலே தைச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ அதில் என்கிட்ட கம்மே வரல பார்த்துக்கோங்க. அதாவது வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா அது அப்படியே கெட்டியாகிடுது யூஸ் பண்ணாமல் இருந்தால். அதனால் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும் காசு. இப்போ வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் தையல் போட்டுடலாம், வேறு வழி இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸஸாக உள்ள பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், சரிங்களா?
இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எக்ஸஸ் கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து நான் போட போகிறதில்ல, உங்களுக்கு சாம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணி பார்க்குறேன். நம்ம எப்போதுமே ஒரு டிசைன் வரைகிறோன்னா அந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ப்ளவுஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போனா நமக்கு அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அதை நம்ம நெக்ஸ்ட்டு கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எக்ஸஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. சரிங்களா? இப்போ இதை அப்படியே சென்டர் மார்க்கும் பண்ணி வச்சுருங்க. மேல் பக்கமும் கீழே ஷோல்டர் பக்கமும் கீழேயும் நீங்கள் வந்து சென்டர் மார்க் பண்ணி வச்சுருங்க. ஓகேவா? மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கு அது வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். ஷோல்டர் பக்கத்தில் மட்டும் குட்டியாக நாச் கொடுத்துருங்க. கீழே நாச் பண்ண வேண்டாம், மேலே மட்டும் நாச்சஸ் கொடுத்துருங்க. இப்போ இதில் எப்படி டிசைன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது நார்மல் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற மெத்தடு தான். இதனுடைய ஹைட் எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கோ அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சு அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரா ஒரு நீங்கள் லைனிங் கிளாத் இருந்துச்சுன்னா லைனிங் கிளாத்லேயே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அது ரேஷன் கடை சேரீயில் எடுத்ததுனால இது இந்த மாதிரி ஒரு சுடிதாரோட பேண்ட்டு கிளாத் இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். அதனுடைய வித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இன்ச்சும் ஹைட்டு ஒரு 10 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. இவ்வளோ தேவையில்லை. நம்ம ப்ளவுஸோட ஹைட்லேருந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கேன்வாஸும் பேப்பர் எடுத்துக்கோங்க. கேன்வாஸ்லேயும் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு, அதாவது ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 8 இருக்குன்னா இதில் 10 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அப்புறம் வந்து வித்து வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய எடுத்துட்டேன், அவ்வளோ தேவையில்லை. ஒரு 3 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்துருங்க. மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. ஓகேவா? மேலே ஒரு 1 இன்ச்சு, கீழே ஒரு 1 இன்ச்சு விட்டுருங்க. அது எக்ஸஸாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அதுக்கப்புறமா அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக எனக்கு 8 இன்ச்சு இங்கே இருக்கிறதுக்கு நான் 6 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன், கரெக்டான அளவு. அந்த ஹைட்டில் வந்து எடுத்துக்கிட்டு அதை நம்ம லைன் போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணுறீங்கன்னா அந்த 1 இன்ச்சுக்குள்ளே தான் நம்ம டிசைன் வரப்போகுது. நீங்கள் 2 இன்ச்சு வேணுன்னா பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு பண்ணும்போது அந்த டிசைன் வந்து கொஞ்சம் பெருசாக காட்டும் நமக்கு, அவ்வளோதான். இப்போ 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அந்த லைனுக்கு உள்ளே தான் நம்மளுடைய டிசைன் வரப்போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற்கனவே நம்ம ஷோல்டர் ஜாயினிங் ஹாஃப் இன்ச்சில் விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி நான் கொடுக்க போகிறேன். முதல்ல ட்ரையாங்கிள் மாதிரி கொடுக்கலாம், இல்லை இந்த கேர்வியாக இருக்குல்ல அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஒரு டிசைன் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த டிசைன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டுக்கோங்க. ஹாஃப் இன்ச்சில் ஒரு 3/4 இன்ச்சு கூட விட்டுக்கலாம். நீங்கள் ஹைட் அதிகமாக 11 இன்ச்சு எடுக்கிறீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு விட்டுக்கலாம், இல்லது ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை லேசாக கர்வ் பண்ணி விடுங்க. ட்ரையாங்கிளையும் போடலாம், அப்படி இல்லைன்னா லேசாக கர்வாகவும் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கிறதுக்கு போடுற அந்த மாதிரி ஒரு கர்வ் மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துக்கோங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அந்த கரெக்டான ட்ரையாங்கிள் இல்லாமல் ஒரு மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஓகேவா? இதை அப்படியே வந்து நீங்கள் பேக் சைடு மடிச்சு விட்டு ஒரு தட்டு தட்டி விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்ததில் வந்துடும். இப்போ அது மேலே லைட்டாக வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நமக்கு தெரியும் அந்த ட்ராயிங் வந்து.
அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு இப்படி வரைகிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் நீங்கள் ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த டிராயிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். நான் ஒரு ப்ளவுஸில் வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதை எப்படி ஸ்டென்சில் மாதிரி ரெடி பண்ணலாங்கிற வீடியோவும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்தாச்சு. டிராயிங் போட்டுட்டு இதை ஒரு நம்ம எடுத்த கிளாத் மேலே வச்சு நம்ம அயன் பண்ணி கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அயன் பண்ணிட்டு வந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் 1 இன்ச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு கொஞ்சம் கிளாத்து போதும், நிறைய கிளாத்து கேன்வாஸும் தேவையில்லை. ஒரு 3 இன்ச்சுக்கு இருந்தால் போதும். நம்ம டிசைனை பொறுத்து நீங்கள் அகலமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் அகலமாக வச்சுக்கோங்க கேன்வாஸையும் கிளாத்தையும். அப்படி இல்லை ஒரு சிலருக்கு வித்து வந்து அதிகமாக இருக்கும் ப்ளவுஸோட வித்து, அப்படி இருக்கிறவங்க வந்து அகலமாக எடுத்துக்கலாம். கம்மியாக இப்போது நம்மளுடைய வித்து சுற்றளவு கை சுற்றளவு ஒரு 4 இன்ச்சு தான் இருக்குன்னா நம்ம ஒரு 3 இன்ச்சுக்குள்ளேயே எடுத்தால் போதும். இதுக்கு மேலே வச்சு இப்போ அயன் பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் மேலே வச்சு நான் அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு மேலே லைட்டாக இப்படி ட்ராயிங் பண்ணிக்கிறேன். ட்ராயிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து நான் என்ன ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த கிளாத் வந்து நான் ரொம்ப அதிகமாக 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நமக்கு 5 இன்ச்சு தேவைப்படாது, ஒரு 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கேப் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, கேன்வாஸும் அதிகமாக இருக்குது, கிளாத்தும் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கேன்வாஸை வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு எடுத்தோமா, அப்போ அது மாதிரி அதுக்கு மேலே அந்த எக்ஸஸாக ஒரு கிளாத் கொடுத்துருக்கோம்ல அதை வச்சு ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஷேப் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்கொயர் டேப்பு, அது மேலேயே நம்ம தையல் போட்டுட்டு வரலாம். முதல்ல ஒரு சிங்கிள் தையல் மட்டும் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை மெயின் கிளாத்தில் வச்சுட்டு இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். இதில் பின் பண்ணிவிட்டு கூட ஸ்டிச் பண்ணலாம். நான் பின் பண்ணலை. இந்த மாதிரி ட்ரையாங்கிளுக்கு உள் பக்கமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக உள்ள கிளாத்தெல்லாம் கூட இப்போவே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ப்ளவுஸில் வச்சதுக்கப்புறம் தான் கட் பண்ண போகிறேன். இப்படி ஒவ்வொரு டேர்னிங் வருதுல்ல, இந்த டேர்னிங் வரும்போது நீடியில் உள்ளே பஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. அப்போ தான் அதில் தையல் விழும், நீட் ஃபினிஷிங்காகவும் வரும். சரிங்களா? அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்தாச்சு. எடுத்த தையலை அந்த கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதை அப்படியே கொண்டு போய் நம்மளுடைய ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுருங்க. அங்கேயும் சென்டர் மார்க் பண்ணியிருப்போம், இந்த கேன்வாஸ் பேப்பர்லேயும் சென்டர் மார்க் பண்ணியிருக்கணும். பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சு அந்த தையல் போட்டோம்ல ஏற்கனவே அது மேலேயே திருப்பியும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு 2 தையல் ஆயிரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் இந்த கேன்வாஸ் கிளாத்தும் வந்து அட்டாச் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பின் பண்ணிவிட்டு கூட தைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தைச்சோம் பார்த்திங்களா, அயன் பண்ணிவிட்டு வந்து அந்த தையல் தேவைப்படாது. ஆனால் நான் தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் இதுக்கு மேலே வச்சு இன்னொரு தையலும் போட்டிருக்கேன். 2 தையல் வரும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அதை கரெக்டாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸி தான் பார்த்துக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைன் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸஸாக உள்ள கிளாத்தெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. சரிங்களா? இப்போ நமக்கெல்லாம் நம்ம தைக்கும்போதே ப்ளவுஸ் தைச்சி பார்க்கலான்னா நம்ம வந்து நமக்கு டிசைன் டிசைனாக தைச்சி பார்க்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போட்டால் அடுத்தவங்க கேட்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம எல்லா பக்கமும் ஸ்டிச் விழுந்துட்டான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எதுலையாவது ஸ்டிச்சிங் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு தையல் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சென்டரில் தான் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சென்டரில் அப்படி ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த சென்டரில் எக்ஸஸ் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேன்வாஸ் கிளாத்து எக்ஸஸ் கிளாத்தில் இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது ஆக்சுவலி கட் ஒர்க் மாதிரி தான், ஸ்கேலப் டிசைனு அந்த மாதிரிலாம் வருதுல்ல, அதே மெத்தடு தான். சரிங்களா? இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் டிசைன் வரும். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிங் கொடுத்துக்கோங்க. நம்ம திருப்ப போகிறோம், நல்ல பக்கத்துக்கு மேலே தான் வச்சு அடிச்சிருக்கோம். அதனால் அதை அப்படியே உள் பக்கமாக திருப்பி விட போகிறோம். அப்படி திருப்பி விடும்போது சின்ன சின்ன நாச்சஸ் கொடுத்துருங்க. எக்ஸஸாக உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. சரிங்களா? எக்ஸஸாக உள்ளதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சென்டரில் நமக்கு கேப் இருக்கும். அந்த கேப்பையும் நம்ம வந்து தையல் கட் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், இந்த கேன்வாஸ் கிளாத்து ரெண்டு கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி மடித்து கூட அடிச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொருக்கு இடையில நம்ம அரை இன்ச்சு கேப் விட்டோம்ல, அந்த கேப்பில் கேன்வாஸ் மட்டும் கட் பண்ணி விடணும். மெயின் கிளாத்தை கட் பண்ணக்கூடாது. சரிங்களா? கேன்வாஸ் கிளாத்தையும் அதுக்கு மேலே வச்சு அயன் பண்ணியிருப்போம்ல ஒரு கிளாத், அதை மட்டும் நீங்கள் தையல் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே திருப்பி விட்ருங்க. திருப்பி விட்டிங்கன்னா சூப்பரான ட்ரையாங்கிள் டிசைன் ரெடி ஆயிரும். இதில் நம்ம நெட் கிளாத் அட்டாச் பண்ணலாம், அல்லது இப்படியே பிளாங்காக விடலாம், ஹேங்கிங் கொடுக்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில். அடுத்து பார்த்திங்கன்னா சுற்றி லேஸ் ஒர்க் கொடுக்கலாம். நம்மளுடைய சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் நம்ம அதை டிசைன் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் பிகினராக இருந்தால் கூட இதை ட்ரை பண்ணலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வித்து கேன்வாஸோட வித்து கம்மியாக கொடுத்துருந்தோன்னா இன்னுமே ஃபினிஷிங் நல்லா இருந்திருக்கும். இதை ஒரு அயன் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா நீட் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்காங்கிறத சொல்லுங்கள். நான் சொல்கிற மெத்தடும் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு அயனிங் மட்டும் கொடுத்துட்டேன்னா சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்கும் கொடுத்துக்கலாம். இதில் ஹேங்கிங் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், பீடு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். சுற்றி லேஸ் கொடுத்து லேஸ் ஒர்க்கும் கொடுக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் லேஸ் ஒர்க் கொடுத்தாலும் அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு அயன் பண்ணிங்கன்னா நீட் ஃபினிஷிங்கில் அழகாக வந்துடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.